வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த வாரம் அந்த பதினெட்டு ஆண்டுகள் தவம் இருந்து பெற்றெடுத்த நம்ம சாவித்திரி தேவியினுடைய அந்த குழந்தை பருவம் தாண்டி அவங்க வளர ஸ்டேஜை பற்றி அடுத்த வாரம் சொல்கிறேன்னு சொன்னீங்க. அதை பற்றி இன்னைக்கு சொல்லுங்க சார்.
அஸ்வபதியினுடைய அந்த தவ நிலையில் என்ன வாக்கு கொடுத்தாரோ அவர் சொன்னபடியே தன் குலதெய்வமான savitri devi பெயரையே தன் மகளுக்கு வைக்கிறார். ஒரு பத்து வயது ஆகுது, அவளுக்கும் அப்போ தான் உலகம் புரிய வருது. முந்நூற்றி அறுபதாவது பக்கத்தில் பகவான் என்ன சொல்கிறாருன்னா, all her life's turns led her to simple doors, admitting to secret powers that were her kin, adept of truth, initiate of bliss, a mystery acolyte trained in nature's school அப்படின்னு சொல்கிறார். அதாவது இமயமலையுடைய வடக்கு பகுதியான காஷ்மீர் என்று அழைக்கப்படுகின்ற பகுதிக்கும் தற்போது பாகிஸ்தானில் இருக்கிற பஞ்சாபில் இருக்கிற பகுதிக்கும் இடையில மேற்கு இந்திய பகுதியான சிந்து நதியும் ராவி நதியும் பாய்ந்து வளம் கொழிக்கக்கூடிய பகுதியான அந்த இடத்த சொல்றார். முன்னூற்றி ஐம்பத்தொன்பதாம் பக்கத்தில், a land of mountains and wide sun beat plains and giant rivers pacing to vast seas, field of creation and spiritual hush, silence swallowing life's acts into the deeps அப்படின்னு சொல்றார். பல மரங்கள் நிறைந்த பிரதேசத்தில் சமவெளியில் சூரிய ஒளியினாலே ஆராதனை செய்யப்பட்டு மிகப்பெரிய ஆறுகள் அனைத்தும் நிதானமாக தான் பிறந்த இடமான கடலை தேடி ஓடிக்கொண்டும் புதிய புதிய ஆன்மீக மௌனத்தை உற்பத்தி செய்யும் சமவெளிகளாகவும், அதாவது filled with the mightiest works of God and man, where nature seemed a dream of the divine and beauty and grace and grandeur had their home. Her bird the childhood of the incarnate flame அப்படின்னு சொல்றார். முன்னூற்றி ஐம்பத்தொன்பதாம் பக்கத்தில் மனிதனும் இறைவனும் சேர்ந்து படைத்த பகுதி, அந்த சாவித்திரி வளர்ந்த பகுதியை சொல்றார். இதெல்லாமே மனிதனும் இறைவனும் படித்த பகுதியை பற்றி சொல்லிட்டு வர்றார். மிக உயர்ந்த ஆன்மீகத்தை உண்டாக்கி இயற்கையெல்லாம் இறைவனை காணும்படி செய்து இறைவனின் அழகும் கருணையும் உயர் பண்பையும் அகண்ட ஞானமும் இலகிய தன்மையும் கொண்ட மக்களையும் சூழ்ந்து வளர்ப்பது போல சாவித்திரியை அவள் நாட்டின் இயற்கையும் பாதுகாத்து வளர்த்ததுங்கிற இறையை உணர்த்துறதுக்குத்தான் கடவுளாகவும் மனிதனாகவும் இணைந்து உணர்த்தப்பட்ட கண்டிகை கிராமத்தில் மனிதர்களும் மலைகளும் வனங்களும் ஏரிகளும் குளங்களும் நிறைந்த பகுதிகளும் புற்களும் மீன்களும் வாத்துகளும் மான்களுமாய் வளர்ந்து நிழலே அமர்ந்த நிலையில் சாவித்திரி அமர்ந்து நமக்கு அருள் புரிய காத்திருக்கிறாள். மாதுரு தேசத்தில் கடவுளின் சுடலொளியால் இயற்கையை வளர்த்ததோ அது பெருமை இல்லை. அவளும் நம்ம ஆன்மாவுக்குள்ள புகுந்து நம் சுடரொளியை நம்ம ஆன்மாவை பார்த்து ஆனந்தம் கொள்ள செய்து விட்டால் அங்கே தான் நமக்கு எந்த பயமும் இல்லை. ஒரு நாள் நம்ம ஆன்மாவுக்குள்ள அவளோட சுடரொளியை நாம் காண்போம், அது நிச்சயம். அது வரைக்கும் நாம் சோர்ந்துடாமல் வெயிட் பண்ணணும். இதுவரை நாம் சாவித்திரியை பார்த்துட்டு இருக்கோம். பகவான் என்ன சொல்கிறாருன்னா, நம்மளை அவ பார்க்கணுங்கிறார். கண்டிகையில் ஒரு நாள் அவ நம்மளை பார்ப்பாள். சாவித்திரி தேவியை கண்டிகையில் வந்து நான் பார்க்கல, எனக்கு தூரமாக இருக்குது, நான் எப்படி அங்கே வந்து பார்ப்பேன், இது புதுசாக இருக்கே அப்படின்னு நீங்கள் வந்து பார்க்கலன்னா உங்களுக்குள்ளே இருக்கிற ஈகோவை தான் பார்த்துட்டு இருக்க முடியும். நீங்கள் சாவித்திரியை பார்க்குறதோட அவ உங்களுக்குள்ளே இருக்கிற ஆன்மாவில் அவள் நம்மை வந்து பார்த்து நம்முடைய ஆன்மாவில் அவ தெரியணும். ஆனால் நான் வரமாட்டேன்னு ஈகோ பிடிச்சிருந்தா நம்ம ஈகோவே பார்த்துண்டு கடைசி வரைக்கும் இந்த ஜென்மத்தில் சாவித்திரியை பார்க்கவே முடியாமல் இறந்து போகிறத தவிர வேறு வழி இல்லை. பகவான் அரவிந்தர் கண்ட சாவித்திரியாக மட்டுமில்லை, தனக்குள் வாழ்ந்த, தன்னோடு இணைந்து பயணித்த, தனக்கு அவள் காட்டிய அனுபவ மொழியை, ஞானத்தை உலகுக்கு எடுத்து சொன்ன அந்த யோகானுபவத்தை, அவளுடைய பார்வையை நம் ஆன்மாவில் கலந்து நாம் அவளோடு பயணிக்கும் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவில்லை என்றால் நம் ஆன்மாவில் என்ன தெரியவா? நம்முடைய ஈகோ தான் தெரியும். நம்ம ஈகோவையே பார்த்துட்டு செத்து போகிறத தவிர வேறு வழி கிடையாது. இப்போ சாவித்திரியை பார்க்காதவங்க யார்? தன் உள்ளத்திலே அகந்தையை மட்டுமே பார்த்துவிட்டு இந்த பிறவியை அர்த்தமுள்ளதாக்கிட்டு போகிறவங்க தான். அப்போ கண்டிகையில் சாவித்திரியை பார்த்தால் என்ன நன்மை? அவள் நம்ம ஆன்மாவை பார்த்து விடுவாள். அதனால் என்ன நடக்கும்? மரணமில்லாத பெருவாழ்வுக்குரிய நம் ஆன்ம ஒளியை தரிசிக்கும் பாக்கியம் பெறுவோம். இதை தான் அரவிந்தர் வந்து நமக்கு புரியும் விதத்தில் அவருடைய ஆங்கில நடையோடு சொல்லிட்டு வர்றார்.
சாவித்திரியை உணர்ந்து அவளுடைய ஞானத்தை முழுசா நாங்க பெறணும் அப்படின்னா அவ இருக்கிற அந்த இடத்துல போயிட்டு அவளுடைய பார்வை படும்படி அவளுக்குள்ளார நம்ம கரையணும். அதுதான் இந்த விஷயத்தை பத்தி எங்களுக்கு எடுத்து சொன்னீங்க சார். இதை ஃபாலோ பண்ணாதான் மனிதனுடைய வாழ்க்கையே சிறக்கும் அப்படின்றதையும் சொல்லி முடிச்சிங்க. ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததான் இந்த வார பேராமூர் பத்தி சொல்லுங்க சார்.
பதினெட்டாவது நாள் பாரத போர் முடிஞ்ச பிறகு எல்லாருடைய உடம்பும் போர்க்களம் பூரா சிதறி கிடக்கு. துரியோதனாதிகள், அதாவது காந்தாரி, திருதராஷ்டிரன், இவங்க கோபத்தை உச்சிக்கே போயிட்டாங்க. பாண்டவர்களையும் துணையாக இருந்த கிருஷ்ணனையும் சபிக்கிறதுக்காக காத்துட்டுருக்காங்க. அந்த நேரத்தில் கிருஷ்ண பரமாத்மா பாண்டவர்களையும், அதாவது பாஞ்சாலி, குந்தியையும் இவங்கெல்லாம் அழைச்சிக்கிட்டு திருதராஷ்டிர அரண்மனைக்கு போகிறார். அவங்க ரெண்டு பேரும் தன்னுடைய ஒரு குரூரத்தை, இந்த கோபத்தை காட்டாமல் அந்த உள்ளத்தில் மறைச்சுண்டு பாசம் கொண்டு வரவேற்கிறாங்க. யாரை? பாஞ்சாலியும் குந்தியையும். அப்போது திருதராஷ்டிரன் என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் எல்லாரையும் நான் ஆற தழுவணும், கிட்டக்க வாங்கன்னு கூப்பிடுறாரு. அப்போது கிருஷ்ணன் என்ன சொல்கிறாரு, முன்னாடி நின்னுக்குன்னு பஞ்சபாண்டவர்களை வரிசையாக அனுப்புகிறார். அப்படி அனுப்பும்போது முதல்ல தர்மபுத்திரரை திருதராஷ்டிரங்கிட்ட அனுப்புகிறார். அவர் அன்போட கட்டி தழுவுறார். அடுத்து காந்தாரி கிட்ட தர்மர் போகிறார். சபிக்கணுங்கிற நோக்கத்தில் இருக்கிறார் காந்தாரி. அந்த கண்ணை கட்டியிருக்காங்க இல்லையா, அதில் கொஞ்சம் மறைப்பை, அந்த கொஞ்சம் மறைப்பை கொஞ்சம் நகர்த்திட்டு அவ தூக்கி பார்க்குறா. பார்க்கும்போது தர்மனோட கால் இருக்குல்ல, அப்படியே திடீர்னு நெருப்பில் தீஞ்சு போன மாதிரி அப்படியே கருகிடுச்சு. இதை பார்த்த உடனே எல்லா பஞ்சபாண்டவர்களும் அப்படியே கிருஷ்ணன் பின்னாடி ஓடிந்து ஒளிந்துக்கிறாங்க. இந்த நிலைமையை பார்த்தா எப்படி இருக்கும்? அடுத்து பீமன் போகணும் திருதராஷ்டிரங்கிட்ட. கிருஷ்ணர் பீமனை தடுத்து பீமன் மாதிரி ஒரு பொம்மையை செஞ்சு அந்த பொம்மையை திருதராஷ்டிரங்கிட்ட அனுப்பி வைக்கிறார். ஒரு மிக கொடூரமான நிலையில் இருக்கிற அந்த திருதராஷ்டிரன் அப்படியே அந்த பீமனை அப்படியே கட்டி பிடிக்கிறார். அப்படியே கட்டி பிடிக்கும்போது அந்த பீமனுடைய பொம்மை அப்படியே நொறுங்கி தூள் தூளாகுது. அவருக்கு எவ்வளவு அந்த ஆக்ரோஷம் இருக்கும். அவருக்கு ஒரே குஷி, பீமனை நொறுக்கிட்டமேன்னு. ஒரு வழியாக பீமன் அழிஞ்சான் அப்படின்னு திருதராஷ்டிரன் நினச்சிட்டு இருக்கார். அப்போ தான் கிருஷ்ணன் சொல்கிறாரு, பீமன் உயிரோட தான் இருக்கான், உன் கண்ணெதிரில் தான் இருக்கிறான், உன்னுடைய தந்திர சூட்சமம் தெரிந்து தான் நான் ஒரு பொம்மையாக உங்ககிட்ட பீமனை அனுப்பி வச்சிருந்தேன் அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக சொல்கிறார் கிருஷ்ணன். அப்படியே திருதராஷ்டிரனுக்கு வெக்கமாயிடுச்சு, தலை குனிஞ்சு நிற்கிறான். அப்போது கிருஷ்ணனுடைய ரோல் என்னன்னா, இந்த இடத்துல பாஞ்சாலியையும் பீமனையும் காப்பாற்ற வேண்டும் என்கிற ஒரு பேராமூர் இருக்கிறதுனால தானே இவ்வளோ தூரம் அவர் ஹெல்ப் பண்ணுறாரு. இந்த போரெல்லாம் நடந்து முடிந்த அந்த இடத்தெல்லாம் பார்க்கறதுக்கு எல்லாரும் போகிறாங்க. அப்போ காந்தாரி அப்படியே கதறி அழுவுறா, என்னோட நூறு பிள்ளைகளும் இறந்து கிடக்கிறாங்களே அப்படின்னு அவருடைய அந்த பெத்த பாசமாச்சே கண்ணனை பார்த்து சபிக்கிறா காந்தாரி. பாண்டவர்களோடு சேர்ந்து என் குழந்தைகளையெல்லாம் அழித்துட்டியே, உன்னுடைய விஷ்ணு குலமே அழியும், நீ வாழ்கின்ற துவாரகையும் கண்டிப்பாக ஒரு நாள் அழிந்தே போகும் அப்படின்னு காந்தாரி சாபம் விடுறான். இதெல்லாம் எனக்கு முன்னாடியே தெரியும்னு கிருஷ்ணன் சொல்லி, நான் வந்து விழிப்படைந்த ஆன்மா, அது முதல்ல நீ புரிஞ்சுக்கணும்னு சொல்லி கண்ணன் சொல்ல காந்தாரியிடம் கிருஷ்ணர் சொல்கிறார், தலைவிரித்து சபதம் செய்ததுனாலேயே பாஞ்சாலி பெத்த அஞ்சு குழந்தைகளும் இறந்துட்டாங்க. என் தங்கை சுபத்திரை ஆசி பெற்று கொண்ட அபிமன்யும் இறந்துட்டான். அபிமன்யனுடைய குழந்தையும் கர்ப்பத்திலே இறந்தது. அதையும் அழிக்கிறதுக்கு அம்பு விட்டான் அஸ்வத்தாமன். அதிர்ஷ்டவசமாக நான் அவனை காப்பாற்றினேன். நான் உங்கள் ரெண்டு பேர் மீது பேரன்பு கொண்டதுனாலே, அதாவது பாஞ்சாலி கிட்டேயும் பீமன் கிட்டேயும் கிருஷ்ணன் சொல்கிறார், நாம் பேராமூர் பேரன்பு கொண்டதுனால சுயநலமில்லாத எதிர்பார்ப்பு இல்லாமல் அந்த காந்தாரியோட சாபத்தினாலே என் குலம் அழிந்து சோமநாத் கடற்கரையிலே சிவனோடு கலந்து போகிறேன்னு போகிறார். அதுக்கப்புறம் அஸ்தினாபுரத்தில் அத்தனை பேரும் அடிஞ்சாங்க. ஒரு முப்பத்தாறு வருஷங்கள் பொறுத்து அந்த பரீட்சித்து தான் பின்னாடி ஆண்டான் அபிமன்யுடைய மகன். அவனும் ஒரு காலத்தில் சாபத்தில் இருந்து போகிறான், அது வேறு விஷயம். பாரத போர் வந்து ஐம்பது ஆண்டுகள் நடந்து பாண்டவேனமும் அழியுது, கௌரவருடைய வம்சமும் அழியுது. இதில் நாம் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பாஞ்சாலியினுடைய ஒரு வருத்தமான ஒரு அவமதிக்கும் செயலால் கிருஷ்ணர் கோபிச்சுக்காம அவர் சமயோஜித புத்தியினால் காப்பாற்றுவதோட துரியோதனாதிகளுக்கு துணை போகாமல், அதர்மத்துக்கு துணை போகாமல், பாண்டவர்களுக்கு துணை இருந்து பீமனையும் காப்பாற்றி அர்ஜுனனையும் காப்பாற்றி கண்ணனுடைய பேரன்பு இருந்ததுனால இந்த பாரத போரில் நாம் கண்ட காட்சிகளெல்லாம் எதை காட்டுது அப்படின்னா, கண்ணனுடைய பேரன்பு மட்டும் இருந்ததுன்னா, அவனுடைய இறைநீரை காதல் இருந்ததுன்னா எந்த இடத்திலும் நாம் காப்பாற்றப்படுவோங்கிறதுக்கு பல புராணங்களில் கண்ணன் காட்டிய பல செய்திகள் இருக்கிறது. அதனால் கண்ணன் நம்மோடு இருந்தால் எந்த காந்தாரியும் நம்மை ஒன்று செஞ்சு விட முடியாதுங்கிறதுக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு உதாரணம்.
காந்தாரி கண்ணனை வந்து எவ்வளவுதான் சபிச்சாலும் உன் குலமே அழிஞ்சு போயிருன்ற சாபம் விட்டாலும் அதை பத்தி ஒரு பொருட்படுத்தாம அந்த பாஞ்சாலி மீது தங் தங்கை மீது இருந்த பேராமுறும் அந்த தர்மன் மீது இருந்த பேராமுறும் பேரன்பு கொண்ட கிருஷ்ணன் தன் குலம் எப்படி இருந்தா என்ன, இவங்க எப்படி இருந்தாலும் இவங்களை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அவங்கள காப்பாத்தினாரு. நமக்கு என்ன புரியுதுன்னா, நாமளும் கண்ணன் மீது பேரன்பு கொண்டா, கண்ணனுடைய அன்பு நம்ம மீது இருந்தா எப்படியாப்பட்ட விஷக்கிருமிகள், விஷ ஜந்துகள் இவங்கெல்லாம் யாரா இருந்தாலும் நம்மளை அதுல இருந்து காப்பாத்திக்கலாம் அப்படின்றது தெரியுதுங்க சார். இந்த கண்ணனுடைய பேரன்பு மட்டும் இருந்துட்டா போதும், எதையும் நம்ம சாதிச்சிடலான்றது புரியுதுங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். சார், இப்ப மக்களுக்கு வந்து இன்னொரு பெரிய வினா சார், என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவன்னா முன்னாடி நந்தி இருக்கும், பிள்ளையார்னா பெரு முன்னாடி எலி வாகனம் இருக்கும், முருகர்னா மயில் வாகனம் இருக்கும், இதே ஒரு அம்பாள்னா ஒரு சிங்க வாகனம் இருக்கும், அவ சிங்கத்தின் மீது இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம சாவித்திரிக்கு முன்னாடி எந்த சிம்பிளுமே இல்லையே அப்படின்ற வினாக்கள் வந்து நிறைய வருதுங்க சார். இதுக்கு தகுந்த பதில் கொடுங்க சார்.
அம்பாள்னா அவங்க முன்னாடி சிங்க வாகனம், சிவபெருமான்னா அதுக்கு முன்னாடி நந்தி வாகனம், விநாயகர்னா அதுக்கு முன்னாடி எலி வாகனம், முருகன்னா அதுக்கு முன்னாடி மயில் வாகனம், மா காளி என்றால் சூலம் என்கிற அடையாளமெல்லாம் நம் காலந்தொட்டும் வருது. அதுக்கு சில பல காரணங்கள் இருக்கு. சாவித்திரி உருவம் இல்லாமல் அவள் அருவமாக கண்ணன் அரவிந்தருக்கு கொடுத்து அரவிந்தருக்கு மகளாக பிறந்தாலும் அவளோடு பயணித்த பொழுது அவள் காட்டிய அந்த யோக வாழ்வியலோடு அவர் கலந்து பயணிக்கிறார். உருவமில்லாமல் அந்த பயணத்திலே அரவிந்தர் உருவத்தை நமக்கு காண்பிக்க முனைகிறார். சாவித்திரியிலே தன்னுடைய யோக அனுபவங்களை சொல்லும் பொழுது இந்த அனுபவம் அவரோடு போய்விடக்கூடாது என்றுதான் அந்த சாவித்திரிக்குள் இருக்கிற இருபத்தி நாலாயிரம் வரிகளுக்குள் இருக்கிற அந்த வாழ்ந்த அந்த சாவித்திரியை நாம் கண் முன்னால் கொண்டு வர வேண்டும் என்று வேண்டினோம். கண்டிகையிலும் வந்து அமர்ந்து விட்டார். சாவித்திரியை இப்போ எல்லோரும் பார்த்தாகிவிட்டது. அருவமாக இருக்கிற பல தெய்வங்கள் எல்லாம் இன்றைக்கு நாம் உருவமாக பார்த்திருக்கிறோம். இதுவரை உலகத்தில் இருக்கிற எல்லா தெய்வங்களும் அருவமாக இருந்தவர்கள் தான். முருகரை பார்த்திருக்கிறோமா, விநாயகரை பார்த்திருக்கிறோமா, சிவனை பார்த்திருக்கிறோமா, விஷ்ணுவை பார்த்திருக்கிறோமான்னா எல்லாமே அருவமாக இருந்தவர்கள். இந்த உலகில் காணும் தெய்வங்கள் எல்லாம் அருவமாக இருந்தவர்களை உருவமாக நாம் காணும் பொருட்டு பெரியவர்கள் செய்த இந்த மகா உத்தம செயல்களில் நாமும் அந்த சாவித்திரியை பார்த்து விட்டோம். இந்த தெய்வங்களுக்கு முன்னால் இருந்த வாகனங்களையும் இப்பொழுது நாம் கேட்கிறோம். சாவித்திரிக்கு முன்னால் அந்த வாகனம் எங்கே என்று. அருவமாக இருந்த சாவித்திரியை உருவமாக அமரும் பொழுது பிரபஞ்ச யூனிவர்சல் டிவைன் மதர் என்கிற அந்த சக்தி வந்து அமரும் பொழுது, பிரதிஷ்டை ஆகும் பொழுது, Annai அன்பர்கள் புடைசூழ ஆகம் விதியோடு ஸ்ரீ சக்கரம் என்கிற அந்த பராசக்தியினுடைய அந்த எந்திரமாக அந்த அம்சத்திலே தான் அவர் வந்து உட்கார்ந்தார். ஸ்ரீ சக்கர எந்திரம், ஸ்ரீ சக்கரம் தான் இருக்கிறதுலே சக்திகளுக்கெல்லாம் மைய பீடம். அந்த பீடத்தின் மீதே அவள் அமர்ந்து விட்டாள். இப்போ எங்கே அந்த சிம்பிள்னு கேட்டிங்கன்னா அந்த சிம்பிள் மேலே தான் உட்கார்ந்துருக்கிறார். இப்போ நாங்கள் பார்க்கணுமே நீங்கள் கேட்குறீங்க, எங்கே அந்த சிம்பிள், எங்கே அந்த அடையாளம்? சிவனுக்கு முன்னே நந்தி இருக்கே, அப்போ சாவித்திரிக்கு முன்னாடி அந்த சிம்பிள் எங்கே, அந்த உருவம் எங்கே, அந்த வாகனம் எங்கேன்னு கேட்குறீங்க. சாவித்திரி அமர்ந்திருக்கிற அந்த ஸ்ரீ சக்கரத்தை நீங்கள் எல்லோரும் விரும்புவதால் அந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு மூலமாக இருக்கிற ஸ்ரீ சக்கரமே மகாமேருவாக இருப்பதால் அந்த மகாமேருவை Annai savitri devi முன்பு மகாமேருவாக விரைவில் பிரதிஷ்டை செய்யப்படும். அந்த மகாமேருவை நீங்கள் தொடும் பொழுது, வணங்கும் பொழுது, அதை ஆராதிக்கும் பொழுது அந்த யூனிவர்சல் டிவைன் மதர் என்கிற Annai சாவித்திரியை தொட்டு வணங்குவதாக அர்த்தம். அது வெகு விரைவிலே அன்பர்களுடைய ஆசையை நிறைவேற்ற அங்கே மகாமேரு நிறுவப்படும்.
மக்களுக்கிடையே ஏற்பட்ட இந்த கேள்விக்கு பதில் கொடுப்பது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு அந்த விஷயத்தையும் சீக்கிரமா எங்க கண் முன்னாடி அந்த மகா மேருன்ற அந்த அதிமன சக்தியை கொண்டு வந்து எங்க முன்னாடி வைக்கிறோம். அதுதான் சாவித்திரிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு சிம்பிள் அப்படின்னு சொல்லி முடிச்சிங்க. உண்மையிலேயே இதை பார்க்கறதுக்கும் எங்களுக்கு ஆர்வமா இருக்குங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா நம்ம சாவித்திரியினுடைய அந்த சன்னிதான அந்த திருப்பணிகள்லாம் எப்படி போயிட்டு இருக்குதுன்னு அதை பத்தி சொல்லுங்க சார்.
நான் சொல்லி தான் தெரியணும்னு இல்லை, எல்லாமே டிரான்ஸ்பரன்சியாக வெளிப்படையாக அடிக்கடி அன்பர்களோட பகிர்றோம், வீடியோவிலையும் ஷேர் பண்ணுறோம். நிறைய மக்களும் நேரடியாக வர்றாங்க. இன்னும் வேறு சில பக்தர்களும் சார சாரையாக வந்து போகிறாங்க. எப்பயோ வந்தேன், இப்போ வந்தால் நம்ப முடியாத ஆச்சரியமாக இருக்குது. ஏராளமான மாற்றம், ஏராளமான முன்னேற்றங்கிறாங்க. வெறும் நிலமாக இருந்தது, இப்போ சால்வ தேசமாக மாத்திரு தேசமாக மாறி போச்சுங்கிறாங்க. இயற்கையாக அந்த ரம்மியமாக அழகாக இருக்குது அப்படிங்கிறாங்க. இந்த இருபத்தி ஒன்று Annai பிறந்த நாள் வர வருது. அதுக்கு முன்னாடி பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி பௌர்ணமி தினம் நம்முடைய சாவித்திரி சன்னிதானத்தில் முத முதல்ல பௌர்ணமி தினம் கொண்டாடுறோம். பௌர்ணமினாலே முதல்ல இரவு முழுக்க கண்ணு முழிக்கிறது. ஒரு காலத்தில் கண்ணு முழிக்கிறதுனா அப்படியா அப்படின்னு தோணும். இப்போல்லாம் ராகும் பகலுன்னு வித்தியாசமே இல்லாமல் ராத்திரி பூரா கண்ணு முழிக்கிற ஒரு காலம் மாறிடுச்சு. செல்ஃபோன் வந்த பிறகு, டிவி வந்த பிறகு நிறைய சீரியல் பார்த்து கண்ணு முழிக்கிற காலம் இப்போ. அதை பிரயோஜனமாக நாம் அதுவும் சாவித்திரியோட சன்னிதானத்தில் திறந்த வெளியில் நிலவொளி தியானமாக உட்காந்து நம்ம பண்ணணும்னு விரும்புகிறோம். அதை கொண்டு அதை மையமாக வச்சு நிறைய மக்கள் அங்கே சூழ்ந்து ஒரு நிலவொளி தியானம் ஆரம்பிக்க இருக்கிறோம் பௌர்ணமி அன்னைக்கு. அந்த பௌர்ணமியில் தியானத்தை பற்றி சொல்லி கொடுத்து நில ஒளியில் இருக்கிற அந்த மௌன அலைகள், அந்த கதிர்வீச்சு நம்ம உடம்புல இறங்கி என்ன நன்மைகள் கொடுக்குதுன்னு புரிய வச்சு அந்த ஒரு நாள் முழுக்க இயற்கையோடு நம்ம இணைஞ்சு நாம் பிரார்த்தனை செய்தால் என்ன நன்மைகள்லாம் அப்படின்னு சொல்லித்தரப்போகிறோம். பல லட்சம் கோடி ஆண்டுகளுக்கு பின்னால் வரக்கூடிய இந்த மனிதனுக்குள்ளே ஒளிந்திருக்கக்கூடிய அந்த அதிமன ஒளி என்கிற அந்த சுப்ராமெண்டல் லைட்டுங்கிற அரவிந்தர் பார்த்துட்டார், சாவித்திரி பார்த்துட்டாங்க. அதனால தான் யமனை வெல்ல முடிஞ்சது. அந்த ஒளி இப்போ நமக்குள்ளே இருக்குது. ஆனால் நாம் பார்க்கறதுக்கு பல லட்சம் கோடி ஆண்டுகளாகும். ஆனால் சாவித்திரி தேவியோட சன்னிதானத்தில் சத்தியஜீவி மையத்தில் அந்த அதிமன ஒளினா என்னங்கிறத இப்போவே நம்ம பார்க்க போகிறோம். சத்தியஜீவி மையத்தில் அரவிந்தரும் சாவித்திரியும் பார்த்த யமனை வெல்லக்கூடிய அந்த அதிமன ஒளியை நாம் பார்க்க போகிறோம். அந்த ஒளியை பார்க்கறதுக்கு தான், அந்த ஒளிக்காகத்தான் அந்த சத்தியஜீவி மையம் உருவாக்கி கொண்டிருக்கிறது. சிவனை தூரமாக வணங்கிய நாம் சிவனுக்குள்ளே போய் அவனுடைய அந்த நீல ஒளியை, அந்த சூப்பர் மைண்டுங்கிற அந்த உன்னத ஒளியை நமக்குள் இறக்கிக்கிற ஒரு பெரும் பாக்கியத்தை காளஹத்தீஸ்வரர் என்கிற அந்த சன்னிதான வேலைகளும் தொடங்கி முடிகிற அந்த பயணத்தில் நாம் இருக்கிறோம். savitri devi என்பவள் சூரியனுடைய புத்திரியாக, சூரியனுடைய மகளாக, தங்க தாமரையாக, அரசலங்குமாரியாக, அந்த ராஜராஜேஸ்வரியை நாம் தங்கத்தினால் வேயப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு ஒளிப்பிழம்பாக நாம் பார்க்க போகிறோம். அதுக்கான தங்க அம்சங்களையும் நாம் வெகு விரைவில் அவள் மீது பார்க்க போகிறோம். நிறைய தங்கும் விடுதிகளை கட்டி, குடியிருப்பு பகுதிகளை கட்டி, ஆயிரக்கணக்கான சேவை என்பர்கள் அங்கே வந்திருந்து வரக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் ஞான உபதேசங்களை எடுத்து சொல்லி அவர்கள் வாழ்க்கையிலே ஒளியேற்றி, அறியாமல் இருந்து அறிவுக்கும் ஞானத்துக்கும் வரவழைத்து அவர்கள் துன்பத்திலிருந்து மீட்டு கொடுக்கக்கூடிய சேவையை செய்து இந்த உலகம் அரவிந்தர் விரும்பிய, சாவித்திரி விரும்பிய அந்த சொர்க்க வாழ்க்கையை நம் சாவித்திரி கோயிலிலே பார்ப்பதற்கான ஒரு காலத்தை Annai அன்பர்களாகி நாம் எல்லோரும் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். ஒரு லட்சம் கேட்டால் ஐந்து லட்சம் வருகிறது, ஐந்து லட்சம் கேட்டால் பத்து லட்சம் வருகிறது, கேட்டதுக்கு மேலே வருகிறது. Annai சாவித்திரி அந்த பிரபஞ்ச பிரபுவான அரவிந்தரும் அன்னையும் Annai அன்பர்கள் உள்ளத்திலே புகுந்து கேட்டதுக்கு மேலாக கொடுத்து கொண்டே வருகிறார்கள். இந்த திருப்பணி வந்து இதுவரை உலகம் அறியாத ஒரு வரலாற்று நிகழ்வாக அது நடந்துக்கிட்டு இருக்கு, வேகமாக நடந்துட்டு இருக்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உலகமே கண்டியை கண்டிப்பாக திரும்பி பார்க்கும் ஒரு ஆண்டாக இருக்குங்கிறத மட்டும் நம்ம உறுதியாக நம்பலாம்.
Savitri தேவியுடைய கட்டுமான பணிகள்லாம் சிறப்பாக நடந்துட்டு இருக்கிறத வீடியோ மூலியமாக பார்த்தோம். இப்போ நீங்கள் அதை வாயாலையும் சொல்லி புரிய வச்சுட்டீங்க. அதே சமயம் இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் நம்ம Annai பிறந்த மாதத்தை முன்னிட்டு இந்த வார பௌர்ணமியை வெகு சிறப்பாக ஒவ்வொரு பௌர்ணமியும் அந்த இடத்துல அதிமன ஒளியை நாங்கள் எல்லாருமே உள்வாங்கணும், எல்லார் வாழ்க்கையிலுமே ஒளிமயம் வாங்கணுன்றதுக்காக நீங்கள் எடுத்து வச்சுருக்கிற முதல் ஸ்டெப்பு ரொம்ப அற்புதமான ஸ்டெப்பு. எங்கள் எல்லாருக்குமே பேரருள் கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்தாபனம் அது. இதை நாங்கள் மிஸ் பண்ணாமல் எல்லாருமே கலந்துக்குவோம் சார். ரொம்ப நன்றிங்க சார். இந்த வாரமும் ஆசிரம தகவலுக்கு பதிலாக நம்ம தியான மையத்தில் நடந்த அதிசயங்களை பற்றி சொல்லுங்க சார்.
சென்னை நங்கநல்லூர் தியான மையத்தில் இன்னொரு சம்பவம். ஒரு நடுத்தர வயது பெண்மணி, முட்டி வலி, ரெண்டு முட்டி வலியிலையுமே சர்ஜரியும் முடிஞ்சு போச்சு. சர்ஜரி முடிஞ்சால் உட்கார முடியுமா? உட்கார முடியாது. தினமும் மையத்துக்கு வருவாங்க, ஹாலில் நின்று அன்னையை சேவிப்பாங்க, அப்புறம் போயிடுவாங்க. இன்னொரு நாள் நேரம் கிடைக்கும்போது மறுபடியும் வந்து இன்னொரு ஹாலுக்கு போய் அப்படியே நின்று வேண்டிட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்புறம் இன்னொரு நாள் டைம் கிடைக்கும்போது மூணாவது ஒரு ரூம் இருக்கும். அந்த ரூமுக்கு போய் நின்று அப்படி நின்று அப்படியே கும்பிட்டுட்டு போயிடுவாங்க. இது வழக்கமாக நடக்கிறது. ஒரு நாள் அவங்களுக்கு அந்த மூணாவது ரூம் ரூமில் நின்றுட்டு எனக்கு உங்கள் முன்னாடி உட்காந்து தியானம் பண்ணணும்னு ஆசையாக இருக்குதுன்னு வேண்டியிருக்காங்க. அங்கே இருக்கிற சேரில் அப்படியே லைட்டாக உட்காரத்துக்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. உட்காரவே முடியாத அந்த அன்பர் அப்படியே கொஞ்சம் சேரை பிடிச்சி அப்படியே லைட்டாக உட்கார ட்ரை பண்ணியிருக்காங்க. உட்காந்துட்டாங்க. பிரார்த்தனை பழிச்சிடுது. எப்படி? உட்காரவே முடியாத அன்பர் உட்கார்ற சூழ்நிலை வந்துடுது. உட்காந்தாச்சு. இப்போ எந்திரிக்கணுமே, இங்கே தான் இருக்குது ட்விஸ்ட்டு. இவ்வளோ தூரம் என்னை உட்கார வச்சுங்க, கொஞ்சம் அப்படியே தரையில் உட்காந்தா நல்லா இருக்குமேன்னு வேண்டியிருக்காங்க. அப்படியே மெல்ல சேர்லேருந்து அப்படியே கொஞ்சம் இறங்கி தரையில் உட்காந்துருக்காங்க. அதாவது காலை நீட்டிண்டு. நம்பவா முடியுது? சேவை என்பவர்களுக்கு ஒரே ஆச்சரியம். ஐயோ, நின்றுட்டே வந்து போனவங்க சேரில் தான் உட்காந்தாங்கன்னா இப்போ தரையில் உட்காந்துட்டாங்களே, எப்படி உட்காந்தாங்கன்னு ஒரு அதிசயம். தரையில் உட்காந்தாச்சு, இப்போ எந்திரிக்கணுமே, யாராவது வந்து எழுப்பி விடுவாங்களான்னு தோணுனேன். யாரை எழுப்பி கூப்பிடுறது? யார் முன்னாடி இருக்கிறோம்? யார் உட்கார வச்சா? அவங்களே கூப்பிடு. அன்னையே சேரில் உட்கார வச்சே, தரையில் உட்கார வச்சே, நீயே என்னை எழுப்பிடு, உன்னை விட்டால் எனக்கு யார் கதின்னு வேண்டியிருக்காங்க. அப்படியே சேரை பிடிச்சி அப்படியே கதவை பிடிச்சி அப்படியே தானாக எந்திரிச்சு நின்று இருக்காங்க. நம்ப முடியாத அதிசயம். காலமடக்க முடியாத அந்த அன்பர் சேரிலும் உட்கார்ந்து தரையிலும் உட்கார்ந்து தானே எந்திரிக்கிற ஒரு அற்புதத்தை கண்ட அந்த அந்த அன்பர் இனிமேல் தரையில் நிற்பாரோ? வானத்தில் பறந்தார். தன்னுடைய அந்த நடந்த அற்புதத்தை நினைத்து நினைத்து வானத்தில் பறந்தார். கால் தரையில் நிற்கல. சர்ஜரி முடிஞ்சிட்டா கால் மடக்க முடியாதுங்கிறது அறிவியல். ஆனால் Annai முன்பு நம்பிக்கையோடு Annai அமர வைப்பாருங்கிற உள்ளத்தில் அந்த உறுதி இருந்ததுன்னா அந்த நம்பிக்கை அன்னையை செயல்பட வைக்கும். உட்கார்ந்துட்டுமே சேரோடு நில்லாம தரையிலும் உட்கார முடியுங்கிற ஒரு அசாத்திய நம்பிக்கை தரையிலும் உட்கார வைத்தது. என்னை எழுந்து நிற்க வைப்பாருங்கிற மன உறுதி கால் தரையில் நிற்காத அளவிற்கு வானத்தில் பறக்கிற அளவுக்கு எண்ணத்திலே அவருள் Annai பறந்தாரே. அந்த அதிசயங்கள்லாம் நம்ம மையங்களில் ஏராளம் நடந்திருக்கு. ஆசிரம தகவலுக்கு இடையில இது போன்ற தியான மைய அற்புதங்களையும் நாம் பின்னாடி பார்க்குறோம். இடையில இடையில ஆசிரம தகவல்களையும் பார்க்குறோம். அற்புதங்கள் ஆயிரம் சொல்ல வீடியோக்கள் பத்தாது. வரும் வீடியோக்களில் இன்னும் ஏராளம் பார்க்கலாம்.
ஆசிரம தகவல்ல தான் எங்களுக்கு மேலும் மேலும் ஆச்சரியத்தை மூட்டுவீங்க. ஏன்னா அது Annai வாழ்ந்த காலத்துல நடந்த தகவலா இருக்கும். நாமெல்லாம் Annai வாழ்ந்த காலத்துல இல்லையேன்ற ஏக்கங்கள் எங்களுக்கு நிறைய நிறைஞ்சிருக்கும். ஆனா Annai வந்து வாழும்போதும் சரி, அவர் இப்ப நிழல் ப உருவமா போட்டோல இருக்கும்போதும் சரி, அவர் எப்பயுமே அவர் மக்களுக்காக, தன்னுடைய குழந்தைங்களுக்காக அவங்க இன்னமும் எல்லா மையங்களிலும் அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கன்றது தாங்க சார் இந்த ஆச்சரியப்படக்கூடிய ஒரு உண்மை. உண்மையிலேயே அந்த அம்மாவுக்கு ஒரு பேரு சந்தோஷம் கொடுத்த நம்ம அன்னைக்கு நிகர் யாருமே இல்லை சார். அறிவியல் என்னங்க சார் அறிவியல், நம்ம ஆன்மீகம் தாங்க சார். உறுதி இருந்தா போதும், Annai மீது நம்பிக்கை இருந்தா போதும், Annai எல்லாமே செய்ய வச்சிருவாங்கன்றதுக்கு இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு உதாரணம். ஆனா ஆசிரம தகவல் மாதிரியே இந்த தகவலும் எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
गोपिका जीवन स्मरणम
गोविंदा गोविंदा।
वृंदावन में कुंज भवन में नाचत गिरिधर लाल।
वृंदावन में कुंज भवन में नाचत गिरिधर लाल।
ओ वृंदावन में कुंज भवन में नाचत गिरिधर लाल।
ओ वृंदावन में कुंज भवन में नाचत गिरिधर लाल।
किति सुकुमार है, किति सुकुमार है,
किति सुकुमार है, किति सुकुमार है,
किति सुकुमार है, किति सुकुमार है,
किति सुकुमार है, किति सुकुमार है।
ओ वृंदावन में कुंज भवन में नाचत गिरिधर लाल।
ओ वृंदावन में कुंज भवन में नाचत गिरिधर लाल।
धर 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 मुरलिया धर,
धर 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 मुरलिया धर,
बर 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 मधुर मधुर,
बर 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 मधुर मधुर,
कर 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 नटवर स्वरूप
सुंदर सुभकारी नाचत गिरिधारी।
वृंदावन में कुंज भवन में नाचत गिरिधर लाल।
ओ वृंदावन में कुंज भवन में नाचत गिरिधर लाल।
गण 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 बजत ताल,
गण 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 भरत ताल,
गण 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 बजत ताल,
गण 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 भरत ताल,
डुम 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 चलत चाल,
दुम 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 चलत चाल,
चरण चन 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 चन
नूपुर ध्वनि प्यारी नाचत गिरिधारी।
ओ वृंदावन में कुंज भवन में नाचत गिरिधर लाल।
ओ वृंदावन में कुंज भवन में नाचत गिरिधर लाल।
वद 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 वदन चंद,
वद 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 वदन चंद्र,
वद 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 वदन चंद,
वद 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 वदन चंद्र,
हंस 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 मंद,
हंस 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 मंद,
ब्रह्मानंद नंद नंद
नंदन बलिहारी नाचत गिरिधारी।
ओ वृंदावन में कुंज भवन में नाचत गिरिधर लाल।
ओ वृंदावन में कुंज भवन में नाचत गिरिधर लाल।
தகிட்ட திமிட்ட தக தக திமிதீம் தக தக திகதோம் தகதோம் தக தீரணா.
तकिट ध्रुमित तक तक धिमि धीं तक तक धिक तोम तक तोम तक धिरना। वनजनयन राधा मुख मधुकर रसिक रसिक वर रास विलासा।
தகிட ಧಿಮಿತ தக தக திமி தீம் தக தக திக தோம் தக தோம் தக தீரணா.
नवरस गडितट शोभित वल्लभ नव व्रज युवती मनोल्लासा। तक तिक तोम तक तोम तक धिरना। कनकमणिमय नूपुर धरना। तक तिक तोम तक तोम तक धिरना। कमल भवंत शाश्वत चरणा। कल्पित कलिकलुषद्धर मर्दन कालिंग नर्दन कथित जनार्दन। किति सुकुमार है, किति सुकुमार है, किति सुकुमार है, किति सुकुमार है। वो वृंदावन में कुंज भवन में नाचत गिरिधर। ओ वृंदावन में कुंज भवन में नाचत गिरिधर।